அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலங்கன் செயின்ட் என்ற நூலோடு அருட்தந்தை இறையடியார் பி ஏ தோமஸ் அடிகளாரின் கல்லறைக்கு அருகிலே நான் நிற்கின்றேன். ஸ்ரீலங்கன் செயின்ட் என்ற நூல் இறையடியார் பி ஏ தோமஸ் அடிகளாரை பற்றி எழுதப்பட்ட நூல். அருட்தந்தை பிலிப்ஸ் இ ஜேசுதாசன் அமதி அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கின்றார். உண்மையில் ஒரு புனிதருடைய கல்லறை அருகிலே நான் இந்த வேளையில் நின்று கொண்டு அவரை பற்றி சில வார்த்தைகள் கூறுவது இன்றைய நாளில் மிக பொருத்தமாக இருக்கும் என நம்புகிறேன். நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இறையடியார்களை நினைவு கூர்ந்து செபிப்பதற்கு, அவர்களுடைய செப உதவியை கேட்டு மன்றாடுவதற்கு அன்னையாம் திருஅவை நம்மை அழைத்து நிற்கின்றது. இதற்கான அனுமதியை மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு வழங்கி இருக்கின்றார். அந்த வகையில்தான் இன்றைய நாளிலே இறையடியார் பி ஏ தோமஸ் அடிகளாரினுடைய நினைவை நாங்கள் நினைவு கூர்ந்து அவரிடம் நாங்கள் அவரூடாக இறைவனிடம் நாங்கள் மன்றாட அழைக்கப்படுகிறோம். அவருடைய சப உதவியை கேட்டு இன்றைய நாளிலே நாங்கள் மன்றாடுகிறோம். எங்களுக்கு தெரியும், திரு அவையிலே திருப்பணியாளர்களுடைய பாதுகாவலர்களாக அல்லது திருத்தூது பயணங்களினுடைய பாதுகாவலர்களாக இரு புனிதர்கள் எங்களுக்கு தரப்படுகிறார்கள். ஒருவர் பிரான்சிஸ்கு சவேரியார், இரண்டாவது குழந்தை திரேசாவினுடைய சின்ன திரேசம்மாள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். புனித பிரான்சிஸ்கு சவேரியார் பல மைல்களை கடந்து கண்டம் விட்டு கண்டம் சென்று இந்தியாவரை வந்து, ஏன் இலங்கைக்கும் வந்து அவர் மறைத்தூது பணியாற்றினார் என்று நாங்கள் படிக்கிறோம். அதே வேளையிலே இயேசுவின் குழந்தை திரேசம்மாள் என்று சொல்லப்படுகிற சின்ன திரேசம்மாள் ஒரு மடத்துக்குள்ளே இருந்து தன்னுடைய பணிகளை ஆற்றியிருக்கின்றார். திருத்தூது பயணங்களை மேற்கொள்ளாது அதே வேளையிலே திருத்தூது பயணங்களிலே ஈடுபடுகின்ற மறைப்பணியாளர்களுக்காக அந்த மடத்துக்குள்ளிருந்து செபித்த ஒருவராக அவரை நாங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த இரண்டு புனிதர்களையும் திருஅவை நமக்கு திருத்தூது பயணங்களை மேற்கொள்கின்ற மறை பணியாளர்களுடைய பாதுகாவலர்களாக நமக்கு தருகிறது. அதே போலதான் இலங்கையிலும் நாங்கள் இரண்டு பேரை முக்கியமாக பார்க்கிறோம். அவர்கள் இருவரும் அமலமரித்தியாய்களாக இருக்கிறார்கள். ஒருவர் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர், மற்றையவர் இறையடியார் பி ஏ தோமஸ் அடிகளார். நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறார். மறைப்பணி, தமிழ் பணி, ஆய்வு பணி, அகராதி பணி, சமூக பணி என்று அவருடைய பணிகள் பரந்து விரிந்து கிடக்கின்றன. சமய பணிகளுக்காக அவர் பல்வேறு எதிர்ப்புகளையும் இன்னல்களையும் சந்தித்தவராக இந்த பணியை செய்திருக்கிறார். அவருடைய காலத்தில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் பேருக்கு அவர் ஞான தந்தையாக விளங்குகிறார் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு இடங்களிலே அவர் பணியாற்றிய இடங்களிலே கோயில் அமைப்பதற்காக கொட்டைகளை அமைத்து மக்களை ஞான வழியிலே வழிநடத்தி இருக்கிறார். இன்னும் கைவிடப்பட்ட சமுதாய ரீதியிலே ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக அவர் திகழ்ந்திருக்கிறார். நற்செய்தி மதிப்பீடுகளின் படி அவர் மக்களை வழிநடத்தி இருக்கிறார். அந்த மக்கள் என்ற அந்த உரிமையை பெற்று அவர்களும் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை எண்பித்திருக்கின்றார். அப்படியான பணியை ஆற்றியார். அதே வேளையிலே அமலமரித்தியாகிகளிலே இன்னும் ஒரு பெரும் சொத்தாக கொடையாக இருப்பவர் இறையடியார் பி ஏ தோமஸ் அடிகளார். இவர் ஞானப்பிரகாசரை போல நீண்ட பயணங்களை மேற்கொள்ளாமல் அவர் தான் இருந்த அந்த மடத்துக்குள் இருந்து கொண்டு தன்னுடைய செபத்தாலும் இறை வேண்டுதலாலும் மிக பெரும் பணியாற்றி இருக்கிறார். தியாக யோக சபையை அவர் உருவாக்கியிருக்கிறார். இரண்டு துறவற சபைகளை அவர் ஆரம்பித்திருக்கிறார். ஒன்று சிவமாலை தாசர் சபை ஆண்களுக்கானது, மற்றது சிவமாலை கன்னியர் சபை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சிவமாலை தாசர் சபையை ஆண்களுக்காக உருவாக்கி அந்த சபையானது இப்போது நூறு ஆண்டுகளை அண்மித்த வண்ணமாக இருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலே சிவமாலை கன்னியர் சபையை அவர் ஆரம்பித்திருக்கிறார். ஆக ஏன் இந்த இரண்டு ஆளுமைகளையும் கண்முன்னே கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், அமலமரித்தியாகியினுடைய அந்த காலப்பகுதியிலே இவர்கள் இருவரும் சுதேச குருக்களாக இருந்து வெளிநாட்டில் இருந்து வந்த மறைபணியாளர்களோடு சேர்ந்து இந்த மண்ணினுடைய தேவையையும் இந்த மண்ணினுடைய அவசியத்தையும் உணர்ந்து இங்கு அவர்கள் தங்களுடைய பணிகளை ஆற்றியிருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஞானப்பிரகாசர் அடிகளார் பிறந்த நூற்றி ஐம்பதாவது ஆண்டை நினைவு கூறுகின்றோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்திலே நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் பிறந்தார். அவர் பிறந்து பதினோரு ஆண்டுகளின் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பி ஏ தோமஸ் அடிகளார் பிறந்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் ஏறக்குறைய ஒரே காலத்தவர்களாக இருக்கிறார்கள். இருவரும் வெவ்வேறு துறைகளிலே தங்களுடைய பணிகளை ஆற்றியவர். ஒருவர் வெளியிலே சென்று திருத்தூது பணியிலே ஈடுபட்டவர், மற்றவர் மடத்துக்குள்ளே இருந்து தியானத்திலும் தியான யோகத்திலும் ஆழ் தியான நிலையிலும் இருந்து திருவைக்காக பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த இருவரும் மிக முக்கியமான ஆளுமைகளாக இலங்கை அமலமரித்தியாகிகளுடைய வரலாற்றிலே கணிக்கப்படுகின்றார்கள். ஆகவேதான் இன்றைய நாளிலே எவ்வாறு திரு அவையிலே இந்த புனிதர்கள் புனித பிரான்சிஸ்கு சவேரியாரும் குழந்தை இயேசுவினுடைய சின்ன திரேசம்மாளும் திருமறை பணியாளர்களுடைய மறைபரப்பு பணியாளர்களுடைய பாதுகாவலர்களாக விளங்குகிறார்களோ, அதே போல நம்முடைய நாட்டிலே இந்த திருத்தூது பயணத்திலே ஈடுபடுகின்ற உழைக்கின்ற பணியாளர்களுக்கு நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரும் இறையடியார் பி ஏ தோமஸ் அடிகளாரும் நமக்கு ஒரு பெரும் முன்னுதாரணங்களாக, புனிதர்களாக, கடவுளுடைய புனித குருக்களாக நமக்கு தரப்பட்டிருக்கிறார். ஆகவே இன்றைய இந்த நாளிலே பி ஏ தோமஸ் அடிகளாரை நினைவு கூறுகின்றோம். அவர் எங்களுடைய மண்ணிலே வாழ்ந்து எங்களுடைய மண்ணின் தன்மையை உணர்ந்து நம்முடைய மண்ணிலே இந்த பெரும் துறவற சபைகளை உருவாக்கி இருக்கிறார். ஆசியாவிலேயே தியான யோக சபையை முதல் உருவாக்கியவர் அருட்தந்தை இறையடியான் பி ஏ தோமஸ் அடிகளார். அவருடைய வாழ்வு எங்களுக்கு பெரும் முன்மாதிரியாக இருக்கிறது. ஆகவே இன்றைய இந்த நாளிலே இந்த கல்லறையானது எங்களுக்கு அவருடைய அந்த பெரும் பணியை நினைவுபடுத்துகிறது. அவரிடம் நாங்கள் செபிக்கின்ற போது அவர் எங்களுக்காக செபிக்கின்ற அந்த நிலையை எங்களுக்கு பெற்றுத் தருவார். இறைவனுடைய கொடைகளையும் நலன்களையும் எங்களுக்கு பொழிவார் என்பதை இந்த நாளிலே கூறி அவருடைய கல்லறையை நம்முடைய மக்கள் தொடர்ந்து தரிசிக்க வேண்டும், அவருடைய செப உதவியை பரிந்துரையை பெற வேண்டும் என்று இந்த நாளிலே நான் கேட்டு நிற்கின்றேன். உண்மையில் அருட்தந்தை பி ஏ தோமஸ் அடிகளார் ஓர் அமலமரித்தியாகியாகவே இறுதி வரை இருந்து வாழ்ந்து இறைபதம் அடைந்திருக்கின்றார். அவர் செபமாலை தாசர் சபையையும் செபமாலை கன்னியர் சபையை உருவாக்கி இருந்தாலும் அவர் இறுதி வரை அமலமரித்தியாகியாகவே வாழ்ந்து இறந்திருக்கின்றார். அந்த வகையிலே இவ்வாறான ஒரு பெரும் சொத்தை இறைவன் எங்கள் மத்தியிலே எங்களுடைய மண்ணிலே தந்தமைக்காக இறைவனுக்கு உண்மையாகவே கோடி நன்றி கூறுகின்றோம். அந்த அடியான் புனிதர்களுடைய அவையிலே இருப்பதற்கான வாய்ப்புகளை திரு அவை நமக்கு காட்டியிருக்கிறது. ஆகவே அவரும் புனிதர்களுடைய அவையிலே நிச்சயமாக கருதப்படுவார், புனிதர்களோடு வாழ்வார் என்பதை இந்த வேளையிலே கூறி அவருடைய கல்லறைக்கு நாங்கள் அடிக்கடி வந்து இறைவனை நோக்கி அவருடைய புனித நிலைக்காக மன்றாட வேண்டும். அவர் ஏற்கனவே ஒரு புனிதராகவே இருக்கிறார். இருந்தாலும் அவருக்கான அந்த புனித பட்டம் கிடைக்க நாங்கள் மன்றாடுவதோடு அவருடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்வு சிறக்க வேண்டும், நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நம்முடைய மண்ணிலே இறை அழைத்தல்கள் இன்னும் பெருக வேண்டும். தியான யோக சபையினூடாக இன்னும் பல அழைத்தல்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இன்றைய நாளிலே வேண்டிக் கொள்வோம்.